Taste Daily. Taste the Daily.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
இந்த நடிகர் இந்த மாதிரி பழக்கத்துல இருப்பாராங்கிறது ஒட்டுமொத்தமா மக்களிடையே ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருக்கு.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல இது ஒரு பார்ல நடந்த ஒரு சண்டை. அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு கேட்க போகிறப்ப தான் ஒரு ஃப்ரெண்ட்லியாக இவர் வந்து கொக்கைன் வாங்கி இவருக்கு கொடுத்துருக்கிறார்.
ம்.
நானே கேட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன்.
அவ்வளோ அடிக்ட் ஆயிட்டாரு.
நேற்று நீ நடந்த வந்து எட்டு மணி நேர விசாரணையில் பல்வேறு விஷயங்களை மனம் திறந்து சொல்லியிருக்கிறார்.
ம்.
இதில் இந்த விஷயத்தில் ரெண்டு இருக்கு. பிரசாத் தான் முக்கிய குற்றவாளி. ஆனால் இவர் கைப்பற்றப்பட்டிருக்கப்ப இவரை பிடிக்கிறப்ப இவருடைய கைவசம் இருக்குல்ல, அதாவது பிரசாத்துக்கு வந்து இந்த கொக்கைன் சப்ளை பண்ணப்பட்டவன் பிரவீன் அப்படிங்கிற நபர். அந்த பிரவீன் யாருன்னா அவன் வந்து ஒரு பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு நைஜீரியன் இருந்து வாங்கியிருக்கிறான். ஒரு எழுபத்தையாயிரம் ரூபா டிரான்ஸ்ஃபர் பண்ணி தான் இந்த கொக்கைன் வாங்கியிருக்கிறார்.
ம். ம்.
அதை மட்டும் முதல்ல பிடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு ப்ரீவியஸ் இதுக்கு முன்னாடி உள்ள டிரான்சாக்ஷன் எது இருக்கா அப்படின்றது மாதிரி அவருடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் அது பெரும்பலமான செலிபிரிட்டிஸ் இதை எடுக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவங்க அட்வான்டேஜ் என்னன்னா இது இதுக்கு வந்து வாட தெரியாது. இது நாக்கில் ஒரு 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 ஓரமாக வச்சிடுறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எடுத்தோடனே அது வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும்.
ம்.
ஒரு நடிகர் இருந்தார், அவர் பாவம் இறந்து போயிட்டார், அவர் பேர் சொல்ல வேணாம்.
ம். ம்.
ஒரு புதிய இயக்குனர், ஒரு உதவி இயக்குனர் அவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஷூட்டிங் போயிட்டாங்க, பொள்ளாச்சிக்கு போயிட்டாங்க. ஒரு அன்றைக்கி அன்றைக்கி அந்த ஹீரோ வந்து பெரிய ஹீரோ. அவருக்கு அவர் டேரக்டருடைய முதல் படம், தயாரிப்பாளருக்கு முதல் படம்.
ம்.
ஓல் யூனிட் போயிருச்சு.
ம்.
ஷூட்டிங் பூஜையெல்லாம் போட்டு காலையில் முதல் நாள் முதல் காட்சி எடுப்பதற்காக கேமரா ஆன் பண்ணி உட்காந்துருக்கிறார்.
ம்.
நடிகர் வரல. அது இவனை வச்சு நம்ம படம் பண்ண முடியாது.
ஒருவேளை அவர் பிடிபட்டா இன்னும் எத்தனை நடிகர்கள் சிக்குவார்கள்?
இல்லை, அந்த கும்பல்லாம் பெரிய கும்பல், ஒரு பெரிய கேங்கே இருந்தாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில்.
ம். ம். வீடியோக்கள் போடுறாங்க
இல்லை, சுசித்ரா அவர்கள் சொன்னதில் இதை கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப பல விஷயங்கள் வெளியே வரும்னு நினைக்கிறேன்.
சார். நேற்றுலேருந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா நடிகர் ஸ்ரீகாந்துடைய அந்த வழக்கு. இந்த நடிகர் இந்த மாதிரி பழக்கத்துல இருப்பாராங்கிறது ஒட்டுமொத்தமா மக்களிடையே ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருக்கு. ஏன்னா ஒரு சாஃப்ட் கார்னர் பர்சனாக இருந்தார் அவர். திடீர்னு பார்த்தா அரசியல் வட்டாரத்தோட தொடர்பு எங்கெங்கேயோ அந்த லிங்க் அப்படியே போயிட்டு இருக்கு. முதல் கேள்வி வந்து இவர் ஏன் அதிமுகவுடைய பிரசாத்துடைய தொடர்புக்கு வந்தாருங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன் அந்த உறவு முறை தொடர்ந்துச்சுங்கிற இன்னொரு கேள்வியும் வருது இல்ல?
இல்லை, ஸ்ரீகாந்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு சிக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிருப்பது உண்மையில் வருத்தத்திற்குரிய விஷயம். ஏன்னா சினிமா எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு முயற்சி பண்ணி இன்றைக்கி ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து தன் இடத்தை தக்க வைத்து கொண்டவர். சமீப காலமாக பெருசாக அவருடைய வாய்ப்பு பட வாய்ப்பு இருக்கிறதில்ல. சமீபத்தில் கடைசியாக நடித்த படம் வந்து தயாரிப்பாளரை ஹீரோயினாக நடித்த ஒரு படம், அது கூட பயங்கர ட்ரோலாக மாறப்பட்ட ஒரு க படம். இவர் இந்த மாதிரியான ஒரு பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியம், வருத்தத்திற்குரிய விஷயம். காலம் எல்லாரையும் எப்படியோ மாற்றி கொண்டு போய் எங்கேயோ விட்டுருது இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் இன்னைக்கு மாட்டிருக்கிறாரு ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறது தான் உண்மை.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல இந்த ஒரு பார்ல நடந்த ஒரு சண்டை, ஒரு ரெஸ்டோ பார்ல நடந்த ஒரு சண்டை, நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டோ பார்ல ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சண்டை.
ம். ம். ஆமாம், சண்டை நடந்துச்சு.
அந்த சண்டையில் வந்து பார்த்தா அதிமுக பிரமுகர் அஜய் வாண்டியார் மற்றும் பிரசாத் போன்றவர்கள் ஒரு குரூப்பாகவும் இன்னொரு குரூப்பாகவும் அங்கே இருக்கிறாங்க.
ம்.
ரெண்டு குரூப்புக்குள்ள ஒரு கை கலப்பு ஏற்படுது. அதில் ஒருத்தர் பாட்டில் கொண்டு மண்டையை உடச்சிடுறாங்க. அதில் அவருக்கு பெரிய அளவில் இன்ஜுரி ஆயிருது.
ம்.
ஒரு பதினாறு தையல் போட்டிருக்கிறாங்க. அது சம்பந்தமாக அஜய் வாண்டியார் மற்றும் அந்த பிரசாத்தை வந்து போலீஸ் காவலில் வந்து கைது பண்ணுறாங்க.
ம். ம்.
அவர்கள் மீது வேறு வழக்குகளும் இருக்குது, வேலையை வாங்கி தருவதாக மற்ற மற்ற வழக்குகளாக இருக்குது. அதனால் அவர்கள் ரெண்டு பேரும் குண்டாஸ் போடப்படுது.
ம்.
குண்டா குண்டாஸ் போடப்பட்டு இரண்டு பேரும் சிறையில் இருக்கிறாங்க.
ம்.
சிறையில் இருக்கிறப்ப தான் அவரோட விசாரணை போது உங்களோட யாரோட தொடர்பு அப்படின்னு விசாரணை பண்ணுறப்ப இந்த பிரசாத் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு காலகட்டங்களில் ஸ்ரீகாந்தை வச்சு தீக்கிரை அப்படிங்கிற ஒரு படத்தை தயாரித்திருக்கிறார்.
ம். ம்.
இந்த தயாரித்ததுக்கு அன் முன்பணமாக ஒரு அமௌண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு ஒரு பத்து லட்ச ரூபா அந்த பணம் வந்து நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு கேட்க போகிறப்ப தான் ஒரு ஃப்ரெண்ட்லியாக இவர் வந்து கொக்கைன் வாங்கி இவருக்கு கொடுத்துருக்கிறார்.
ம். ம்.
யார் இந்த பிரசாத் வந்து வாங்கி அது வரைக்கும் ஸ்ரீகாந்த் தரப்பில் சொல்லப்பட்ட வாக்கு மூலம் என்னன்னா, அது வரைக்கும் எனக்கு அந்த பழக்கம் இல்லை, இவர் தான் இரண்டு முறை எனக்கு வாங்கி கொடுத்தாரு, மூன்றாவது முறை நானே கேட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன் அடிக்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிறது நேற்று முழுவதுமாக போலீஸ் தரப்பில் அவர் கொடுக்கப்பட்ட வாக்குமூலம்.
ம். ம். அவ்வளோ அடிக்ட் ஆயிட்டாரு. ம். ம். ம்.
காலையில் நேற்று நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் கொண்டு போய் வச்சு நைட்டு எட்டு மணி வரைக்கும் ஒட்டுமொத்த மீடியாவும் அங்கே தான் இருந்துச்சு.
ம்.
அதுக்கு பிறகு காலையில் அவரை முதல்ல அவரை அழைச்சிட்டு போகிறப்பயே அவரை வந்து பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு இவர் பயன்படுத்தியிருக்கிறாரா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி அவர் பிளட்டில் வந்து அந்த மாதிரியான போதை இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு தொடர்ந்து விசாரணை போது விசாரணைக்கு பிறகு மேஜிஸ்ட்ரேட்டை
ம். சரிப்பா, இதில் இன்னொரு கேள்வி வருது. நேற்று அவர் அந்த ஜீப்பில் உட்காந்துக்கிட்டு கையை இப்படி காமிக்கிறது வந்து அவர் எதை சொல்ல வராரு அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவிட்டு இருக்கு.
இல்லை ஏதோ ஒரு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி அவர் சொல்ல வர்றார் மாதிரி தான் தோணுது.
ஆ.
இல்லை நான் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்ல வர்றாரா, ஏதோ ஒரு ஏதோ ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறது நல்லா தெரியுது.
ம். ம். ம்.
அவர் அங்கேருந்து கொண்டு போய் நேற்று கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் அவர் திருப்பி எப்படி அந்த பிரச்சனைக்கு போகிற மாதிரி டெஸ்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணி முடிச்சு ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சு அந்த புழல் சிறையில் அடைக்கப்பட்டார்.
ம். ஆமாம், ஆமாம். ம். ம்.
இன்றைக்கி காலையில் அவருடைய வழக்கு நீதிமன்றத்துக்கு வருது. நீதிமன்றத்தில் அவர்கள் தரப்பில் நான் தெரியாமல் பண்ணிட்டேன், எனக்கு மன்னிப்பு கொடுங்க, எனக்கு ஜாமீன் கொடுங்க, எனக்கு வீட்டில் குழந்தை இருக்குது, குழந்தையை நான் தான் பார்த்துக்கிற வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னு குடும்ப சூழ்நிலையெல்லாம் சொல்லி அவர் ம எல்லாருமே அப்படி தான் கேட்பாங்க ஜாமீன்.
ம். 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 ம்.
அதன் அடிப்படையில் ஜாமீன் கேட்குறார். ஜாமீனை வந்து நீங்கள் வந்து அந்த போதைப் பொருள் வழக்கு விசாரிக்கிற நீதிமன்றத்துக்கு மா மாற்றப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
இதுதான் வந்து. ஆனால் அவர் நேற்று நடந்த வந்து எட்டு மணி நேர விசாரணையில் பல்வேறு விஷயங்களை மனம் திறந்து சொல்லியிருக்கிறார்.
ம்.
நான் இதுக்கு வந்து அடிக்ட் ஆயிருக்கேன், அடிக்ட் ஆகிட்டேன், ஒத்துக்கிட்டேன், ஒத்துக்கிட்டார்.
ஒத்துக்கிட்டாரு. ஆ. ம்.
அடிக்ட் ஆகிருக்கிறேன், எனக்கு தெரியாமல் நடந்துருச்சு, இனிமேல் நடக்கக்கூடாது, மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
ம். ம்.
இதில் இந்த விஷயத்தில் ரெண்டு இருக்குது.
ம்.
அதாவது இவர் ஒன்லி கன்சியூமராக மட்டும் இருந்தால், கொக்கைன் வாங்கி இவர் பயன்படுத்தியிருந்தார் அப்படின்றா மட்டும் இருந்தால் இவருக்கு வந்து பெரிய வழக்குகள் பாயாது.
ம். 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 ம்.
அது க அது வந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை பயன்படுத்தியதுக்காக
அதான் ரெண்டு வழக்கு தான் போட்டிருக்காங்க. என்டிபிசி வந்து எயிட் பி ஒன்று போட்டிருக்காங்க, டுவெண்ட்டி டூ பி ஒன்று போட்டிருக்காங்க.
அதான் இவர் அதான் அதான் சொல்கிறேனே, இவர் வந்து தடை ஒன்லி கன்சியூமராக மட்டும் இருந்தால், அதை பயன்படுத்தியவராக மட்டும் இருந்தால் இந்த வழக்கு இவ்வளோ போகாது.
ம். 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 ம்.
ஒரு வாரம் நாளில் ஜாமீன் வாங்கி வந்துடலாம்.
ம்.
ஆனால் இவரை இவரை கைது செய்யப்படுறப்ப இவர்களிடமிருந்து ஒரு கிராம் அந்த கொக்கைன் பயன் எடு கை கைப்பற்றப்பட்டிருக்காங்க.
அதுவும் இல்லாமல் சில கொக்கைன் பயன்படுத்தப்பட்ட அந்த அந்த பேப்பர்ஸும் அங்கே இருந்திருக்கு.
ம். ம்.
அப்படிங்கும் போது இவர் அதை வந்து வாங்கி அவர் கைவசம் இருக்குது, இவர் வாங்கி யாருக்கு கொடுத்துருக்கிறாரா, இவர் இவர் தான் வாங்கி மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கிறாராங்கிற மாதிரியான விசாரணை போகும்.
ம். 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 ம்.
இவர் வாங்கி பயன்படுத்தியிருந்தாருன்னா
ஆனால் சார், இப்போ நேற்று வந்து ஒரு கிராம் இருக்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. இன்னைக்கு காலையில் பார்த்தா இரநூத்தம்பது கிராமுங்கிறாங்க. அது எப்படி சார் இந்த மாற்றம்லாம் நடக்குது?
இல்லை, அது அது செய்திகளில் செய்திகள் அஃபிஷியலாக போலீஸ் தரப்புலேருந்து இது வரைக்கும் எத்தனை கிராமுங்கிறது கொடுக்கல, கைப்பற்றப்பட்டிருக்கோம்ன்றாங்க.
நேற்று சரியா விசாரிக்கலையா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல? ம். கொடுக்கல. ம்.
ஒரு செய்திகள் மாறி மாறி ஒருத்தவங்க ஒன்று போடுறாங்க.
ம்.
இப்போ அஃபிஷியலாக வந்து போலீஸ் தரப்புலேருந்து அநேகமாக இன்றைக்கி நாளைக்குள்ள ஒரு அறிக்கை ஒன்று வரும்.
ம்.
அதில் அதில் தான் உண்மையான நிலவரம் தெரியும். இப்போ என்ன போலீஸ் தரப்பில் சோர்சஸ் வச்சு விசாரிப்பாங்கல்ல, பத்திரிகையாளராக இருப்பான், சார் என்ன சார் நடக்குது, ஒரு இன்ஸ்பெக்டர் கேட்பாங்க, ஒரு ஏட்டுட்டு கேட்பாங்க.
ம். ம். ம்.
அவங்க சொல்லக்கூடிய தகவல்கள் அப்படி கசிஞ்சு கசிஞ்சு வெளியில் வர்ற தகவல் தான் ஓடிட்டு இருக்கு.
ம். ம்.
போலீஸ் தரப்புலேருந்து அஃபிஷியலாக இது வரைக்கும் எந்த விதமான இதுவும் கொடுக்கல.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ கோர்ட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வாக்குமூலத்தில் கோர்ட்டில் அவர் ஜாமீனுக்காக மூவ் பண்ண அந்த இதில் பெட்டிஷனில் வந்து இதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் பண்ணக்கூடாது, இது தவறு தான், என்னுடைய குடும்பத்தை பார்க்கணும், எனக்கு ஜாமீன் கொடுக்குங்கிறது அவர் கோர்ட்டில் நீங்கள் தாக்கல் பண்ணப்பட்ட பெட்டிஷனில் இருக்கக்கூடிய விஷயங்கள்.
ம். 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 ம்.
இதுதான் ஸ்ரீகாந்தோடைய வழக்கினுடைய விசாரணை. இந்த பிரசாத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீகாந்தை பயன்படுத்தி இருக்கிறாருங்கிறதான் இப்போ வரக்கூடிய தகவல்.
ம். ம். ம்.
அதாவது இல்லை, அந்த படம் ஒன்றும் அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்கணும், வெளியாகலை.
அந்த படம் வெளியாயிருச்சா சார், இல்லை எப்படி? ஆ ஆ.
அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்காங்க போல.
ம். ம்.
இப்போ பிரசாந்த் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் வந்து ஸ்ரீகாந்தை வைத்து ஸ்ரீகாந்த் போகிற இடங்கள்லாம் ஸ்ரீகாந்த் த தரப்பு சினிமா ஆட்கள் இருக்காங்களே அவர்களோட எல்லாம் நெருக்கமாக இருந்திருக்காரு.
ம். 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 ம்.
ஸ்ரீகாந்த் போகிற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் கூட போயிருக்காரு.
ம்.
அப்போ ஸ்ரீகாந்தை ஒரு பகடைக்காயாக பிரசாத் தான் பயன்படுத்தியிருக்கிறாரு. அதில் மாட்டப்பட்டது இன்னைக்கு ஸ்ரீகாந்த்.
ம். ம். ம்.
இது அதிமுகவில் ஒரு முக்கியமான ஐடி விங்கில் பொறுப்பாக இருந்தார். இந்த பிரச்சனை வந்த பிறகு அவர் நீக்கப்பட்டாருங்கிறதெல்லாம் தெரியும்.
ம். ம்.
ஆனால் அதற்கு பிறகு முழுவதுமாக இன்னைக்கு வந்து ஸ்ரீகாந்தை இதுக்கு தன்னுடைய வேலைகளுக்கு பயன்படுத்திட்டாரு.
ஆனா முக்கிய குற்றவாளி தப்பு பண்றவனோட தப்பு பண்ண தூண்டின பிரசாத் தானே.
ஆமாம், பிரசாத் தான் முக்கிய குற்றவாளி.
ம். ம்.
ஆனால் இவர் கைப்பற்றப்பட்டிருக்கப்ப, இவரை பிடிக்கிறப்ப இவருடைய கைவசம் இருக்குல்ல, ஒரு டிரான்சாக்ஷன் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேரடியாக அதாவது பிரசாத்துக்கு வந்து இந்த கொக்கேன் சப்ளை பண்ணப்பட்டவன் பிரவீன் அப்படிங்கிற நபர்.
ம். ம். ம்.
அந்த பிரவீன் யாருன்னா, அவன் வந்து ஒரு பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு நைஜீரியன் இருந்து வாங்கியிருக்கான்.
ம். ஆ ஆ.
இப்போ அப்படி போகுது லிங்க்கு.
ம்.
இப்போ பிரசாத்தை வந்து விசாரணை பண்ணுறப்ப, அதாவது இவன் வந்து குண்டாஸில் கைது பண்ணப்பட்டவொடனே அவன் ஃபோனை வெரிஃபை பண்ணுறப்ப இவனுக்கு வேறு வேறு தொடர்புலாம் போகுது, நைஜீரியன் வரைக்கும் போகுது.
ம். ம். ஆ. ம்.
அப்புறம் பிரவீன் பிரவீன் வந்து நைஜீரியன் வரைக்கும் போகிறப்ப ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் பெரிய லிங்க் இருக்கும் போல, ஒரு போதைப்பொருள் கும்பலோட தொடர்பு இருக்கும் போல அப்படின்னு விசாரணை போகிறப்ப தான் இந்த கடைசியில் வந்து ஸ்ரீகாந்த் மாட்டுறார்.
ம். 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 ம்.
அப்போ பிரசாத் பிரசாத் தாண்டி பிரவீன், பிரவீனுடைய அந்த ஜான்ங்கிற ஒரு நைஜீரியன், இப்படி இப்படி போகுது லிங்க்.
ம். ம். ம்.
அப்போ இதெல்லாம் வாங்கி பிரசாந்த் சினிமாவில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சப்ளை பண்ணானா அப்படின்னு ஒரு சந்தேகமும் விசாரணை போகுது.
ம். அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஆ.
இப்போ ஒட்டுமொத்தமாக சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள இந்த மாதிரியான வேலைகள் செய்யக்கூடிய நபராக இவர் இருந்தாரா இந்த பிரசாத் அப்படிங்கிற மாதிரியான விசாரணை போது ஸ்ரீகாந்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அந்த விஷயத்தில் மாட்டியிருக்கிறாரு.
ம். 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 ம்.
அதில் எப்படி மீண்டு வர போறாருன்னு தெரியல.
ம்.
இவர் வெறும் ஒரு பயன்படுத்தக்கூடிய பயனாளராக இருந்தால் பிரச்சனை இல்லை.
இல்லை, இன்னொரு விஷயம் நம்ம ரொம்ப வருத்தமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பிரசாந்த் srikanth வந்து ஒரு நல்ல நடிகர். ஆனால் அவர் நடிப்பு சம்பந்தமாக திரை சம்பந்தமான எந்த செய்திகளும் வரல. ஆனால் நீண்ட நாட்களுக்கு பின்பு இப்படிப்பட்ட ஒரு செய்தி, அவங்க குடும்பம் எப்படி தாங்கிக்கிறாங்க, என்ன சார் அவங்க குடும்பத்தோட நிலைமை என்ன?
ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு நினைக்கிறேன், பதினெட்டு பத்தொம்போது காலகட்டங்களில் அவர் ஃபேமிலி சம்மந்தமான ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ம்.
மனைவிக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு, அது டைவர்ஸ் வரைக்கும் போய் பெரிய ஒரு பிரச்சனையெல்லாம் ஆச்சு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணி இருந்தாங்க.
ம்.
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் அவங்க.
ம்.
பெருசாக பெரிய ஃபேமிலிலாம் கூட ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான்.
ம். ம்.
ஸ்ரீகாந்துக்கு பிறகு தான் அவங்க சென்னைக்கே ஷிஃப்ட் ஆகி வர்றாங்க.
ம். ம்.
அதனால் வந்து அந்த குடும்பத்துக்கு எல்லா குடும்பத்துலையும் ஏற்படுற ஒரு வழி தானே.
ம்.
பையன் இந்த மாதிரியான ஒரு சிக்கலில் மாட்டிருக்காரு அப்படிங்கும்போது எல்லாருக்கும் விளம்பரம் விளம்பரம் படங்கள் அதுன்னு நடிச்சிட்டு இருந்தாப்புல.
ம்.
அதனால் இந்த ஒரு சிக்கலுங்கிறது ஒரு பெரிய லைஃபே ஒரு முடக்கிப்படக்கூடிய ஒரு விஷயம் தான்.
இப்போ திரைத்துறையில் அவர் சரியாக பயன்படுத்தவில்லைங்கிற ஒரு இன்னொரு குற்றச்சாட்டு விமர்சனங்கள்லாம் வருது. திரைத்துறையில அவர் எப்படி செயல்பட்டாருங்கிற ஒரு சந்தேகம் இப்போ வருது இந்த போதை அடி அடிமைக்கு அப்புறம்.
திரைத்துறை இல்லை சார், இது இப்போ என்ன இந்த சமீப காலமாக தான் இந்த பழக்கத்துக்கு ஒரு அடிமையாக இருக்கலாம்.
ம்.
இது வரைக்கும் அதுக்கு முன்னாடி படங்கள் ஒர்க் பண்ண நிறைய பேர் கிட்ட கேட்குறப்ப அவங்களாம் சொன்னாங்க, இல்லை அந்த மாதிரிலாம் அப்படி எதுவுமே கிடையாதுங்க, நார்மலாக தான் இருந்தார், எந்த கெட்ட பழக்கமும் பெருசாக இல்லை.
ம். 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 ம்.
அவர் கூட ஒர்க் பண்ண ஆட்கள், அவர் கூட இருந்த ஆட்கள்லாம் இது சம்மந்தமாக நம்ம விசாரிக்கிறப்ப எங்கள்கிட்ட நல்லா தான் இருப்பார், இது வரைக்கும் அந்த மாதிரியான ஆட்டிடியூட் காட்டுறதுல இது மாதிரி பழக்கமே இல்லைங்கிறாங்க.
ம். ஆட்டிடியூடு காமிக்கல. ம். ம்.
இது வரைக்கும் அந்த பழக்கம் இல்லை, எப்போ தான் இந்த பழக்கத்தை பழகுனார் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கூட ஒர்க் பண்ண ஆட்கள்லாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
ரொம்ப ஜெனுவனாக இருப்பார், அவர் கூட ஒர்க் பண்ண ஆட்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறையா சொல்கிறாங்க, இந்த மாதிரியான பழக்கம் இல்லை அவருக்கு, ஆனால் இப்போ தான் புதுசாக அந்த பழக்கத்தை பழகி இவ்வளோ பெரிய சிக்கல் அவர் மாட்டியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான்.
ம். ம்.
எப்பயும் அக்கேஷனில் ஏதாவது பார்ட்டி ஃபங்க்ஷனுக்கு போவார், பட் அந்த மாதிரியான ரொம்ப அடிக்ட்லாம் கிடையாது அவர்.
ம். ம்.
இந்த சமீப காலத்துக்குள்ளே தான் இந்த மாதிரியான அடிக்டேஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க.
சரி, இப்போ இவர் இந்த வழக்குல வந்து இவர் ஈவன் வந்து நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, இவர் பெரிய ஆர்டிஸ்டோடலாம் வந்து நிறைய படங்கள், ஈவன் விஜய் கூட நடிச்சிருக்காரு, ஜீவா, இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்டோடலாம் பெரிய பெரிய படங்கள் பண்ணியிருக்காரு, தெலுங்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ இவருக்கு ஆதரவாக யாருமே குரல் கொடுக்கல. ஓரளவுக்கு ஆதரவுனா ஒரு சப்போர்ட்டிவா ஏதாவது அவருக்கு அடுத்த கட்ட பெயில் எடுக்கிறதுக்கோ அந்த மாதிரி எந்த வித தகவலும் வரலையே சார், என்ன விஷயம்?
இல்லை, அவங்க குடும்ப குடும்பத்தினர் ப்ளஸ் நண்பர்கள் தான் இந்த பெயில் மூவ் பண்ணுறாங்க, மற்ற வேலைகள் செய்கிறாங்க.
இவருக்காக யாருமே இல்லையா? ம்.
இது அவருடைய பர்சனல் விஷயம் இல்லை.
ம்.
எப்படி இண்டஸ்ட்ரி வந்து சப்போர்ட் பண்ணும்? நடிகர் சங்கமோ இல்லை அவர் கூட இருக்கக்கூடிய நண்பர்களோ இந்த நேரங்களில் வந்து அவர்களையும் சந்தேகப்படுவாங்கல்ல.
ம். ம்.
ஆனால் அது பெருசாக வராது. இது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை.
ம்.
அவர் வெளியில் வந்த பிறகு நடிகர் சங்கம் வேறு
ம். இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, ஓரளவுக்கு இந்த கஷ்டமான சூழல்ல, இக்கட்டான சூழல்ல அவரோட குழந்தை உடம்பு சரியில்லை, ப பராமரிக்கணுங்கிறதெல்லாம் பெயில் விஷயமா பேசியிருக்காரு. அப்போ ஓரளவுக்கு சப்போர்ட் பண்றாங்களாங்கிற கேள்வி கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுவோம், யாரும் நேரடியாக போய் பண்ண முடியாதுல்ல.
ம். ம்.
அவர் கூட ஒரு சினிமாவில் நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க, இயக்குநர்கள் இருக்கிறாங்க, அவருடைய வெல்விஷர்ஸ்லாம் இருப்பாங்க.
ம்.
நேரடியாக யாரும் களத்துக்கு வர முடியாதுல்ல.
ம்.
வரப்போ அவங்க மேலேயும் சந்தேக பார்வை விடும் இல்லையா?
ம். ம்.
ஜாமீன் எடுக்கிறதுக்கு பல நண்பர்கள் உதவி பண்ணியிருப்பாங்க, உதவி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, வக்கீலை வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கோர்ட்டில் இருக்குது வழக்கு, அதெல்லாம் பண்ணுவாங்க, ஹெல்ப்லாம் பண்ணுறாங்க.
ம். ம்.
பட் இந்த சிக்கலுங்கிறது வந்து இப்போ அவர் கை அவரை இப்போ பிடிக்கிறப்ப கையில் இருந்தது தான் சிக்கல்.
ம்.
அவர் வாங்கி பயன்படுத்துறாருன்னா அதோட முடிஞ்சு போயிருக்கு. இப்போ என்னன்னா அவருடைய அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில் டிரான்சாக்ஷன் பூராத்தையுமே போலீஸ் தரப்புலேருந்து கேட்டுட்ருக்காங்க.
ம். ம்.
அந்த டீட்டெயிலாம் கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் எங்கெங்கே யார்கிட்ட பணம் வாங்கியிருக்காரு, யார் யாருக்கு பணம் கொடுத்துருக்காரு.
ம்.
முதல் கட்டமாக ஜிபேயில் ஒரு எழுபத்தையாயிரம் ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் இந்த கொக்கைன் வாங்கியிருக்கிறாரு.
ம். ம்.
அதை மட்டும் முதல்ல பிடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு ப்ரீவிய இதுக்கு முன்னாடி உள்ள டிரான்சாக்ஷன் எது இருக்கா அப்படின்றது மாதிரி அவருடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன்லாம் வந்து ஒரு போலீஸ் தரப்புல இருந்து கேட்டிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதெல்லாம் வந்த பிறகு தான் உண்மையிலேயே வேறு எதுவும் ரொம்ப நாளாக அவர் ப பண்ணியிருக்கிறாரா, சமீப காலமாக தான் இந்த பழக்கம் இருக்காங்கிறது தெரிய வரும்.
ம். சார், இப்போ பொதுவாகவே வந்து இந்த பார்ட்டி பப்புங்கிற விஷயம் வந்து பெருகிட்டு இருக்கு. சினிமா வட்டாரங்கள்லையுமே அதிகமாக பெருகிட்டு இருக்கு. பிரபலங்கள்லாம் நம்ம ஈசிஆர் பக்கம் போய் கொண்டாடுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது இல்லை. ஸோ இந்த இந்த செய்தி வந்து நிச்சயமாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருக்கும். திரை வட்டாரங்கள்ல என்ன ஸ்டாட் ஸ்டாண்ட்ல இருக்காங்க இப்போ?
இந்த ட்ரக்ஸில் ரெண்டு வகை இருக்குது.
ம்.
சிந்தட்டிக் ட்ரக்ஸ், லிக்விட் ட்ரக்ஸ் அப்படிம்பாங்க. சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அப்படிங்கிறது அதை வந்து இந்த மாதிரி கொக்கைன், இந்த மெத்தம் மெத்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்க.
ம். ம்.
அது பெரும்பலமான செலிபிரிட்டிஸ் இதை எடுக்கிறாங்க.
ம்.
அவங்க அட்வான்டேஜ் என்னென்னா இது இதுக்கு வந்து வாட தெரியாது.
ம்.
இது நாக்கில் ஒரு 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 ஓரமாக வச்சிடுறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எடுத்தோடனே அது வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் அந்த போதை இருக்குது.
ம். ஆ ஆ.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் அவங்க ரெண்டு நாள் கூட தூங்காமல் இருக்கிறாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ வந்து ஒரு ஒரு எனர்ஜியாக இருக்கிறதுக்காக இதை பயன்படுத்துகிறாங்க.
ம்.
வாடையும் தெரியாது. ரொம்ப காஸ்ட்லியான ஒரு போதை வஸ்துக்கள் போல் இதெல்லாம்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ள தான் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே இந்த பழக்கங்கள் வந்திருக்கு.
ம்.
முந்தையெல்லாம் ஒரு செட் இருந்துச்சு. அவங்க என்ன பார்ட்டி ஃபங்க்ஷன் எங்கே போவாங்கன்னா ஒரு பெரும் இடத்து பசங்க, சினிமாவில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் ஒரு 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 மதியானம் ஒரு அவங்க எந்திரிக்கிறதே பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிப்பாங்க.
ம். ஆ.
ஒரு குரூப் நீங்கள் எல்லாருமே நீங்கள் பெரிய பெரிய இடத்துங்களுக்கு போயிட்டாங்க, அதெல்லாம் அதெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
நீங்கள் அதில் ஒருத்தர் அரசியல்வாதியாக இருக்கிறாரு, ஒருத்தர் பெரிய டேரக்டராக இருக்கிறாரு, இப்போ பல பேர் நடிகராக இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க எல்லாம் வந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் எந்திரிப்பாங்க.
ம். ம்.
எந்திரிச்சிட்டு அப்படியே நேராக வந்து மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு அந்த ஆழ்வார்பேட்டை அந்த மியூசிக் அகாடமி பக்கத்தில் ஜாயின் பண்ணி அப்படியே ஈசிஆர் ரோட்டில் அப்படியே காரில் போவாங்க.
ம்.
போயிட்டு அங்கே உட்காந்து ஏதாவது பார்ல கிரில் உட்காந்து பண்ணிட்டு நைட் ரெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு போவாங்க. இது வந்து ரெகுலராகவே ஒரு குரூப் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு பொழுதுபோக்கு, பணக்கார வீட்டு பசங்களுடைய பொழுதுபோக்கு.
ம். ம்.
அந்த காலகட்டங்களில் கூட இந்த மாதிரி சிந்தட்டிக் ட்ரக்ஸ் கிடையாது. இப்போ அவங்க எல்லாமே அதெல்லாம் விட்டுட்டு வெளியே வேறு வேறு இடத்துங்களுக்கு போயிட்டாங்க.
ம்.
இப்போ குறுகிய காலத்துக்குள்ளே தான் இந்த பழக்கம் வந்திருக்கு.
ம்.
இப்போ சமீபத்தில் ஒரு நடிகர் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் ஆளானதுக்கு ஏறக்குறைய இந்த மாதிரியான ஒரு போதை தான் அப்படின்றாங்க.
ம். ம்.
அவர் சமீபத்தில் ஒரு பெரிய வைரலாக போனது கூட.
ம்.
இதில் என்னென்னா இது ஒரு குரூப்பாக சேர்ந்து இதை எடுத்துக்கிட்டோம்னா ஸ்லீப்லெஸ் நைட் அப்படின்னு ஒரு கொண்டாடுறாங்க.
ம். இல்லை சார், இப்போ இதில் என்ன ஒரு இன்னொரு சந்தேகம் வருது அப்படின்னா, பிரபலங்கள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா இது வர்த்தக ரீதியாக நம்ம பார்க்கணுமா இல்லை ஆபத்தை உணர்ந்து நம்ம பார்க்கணுமாங்கிற?
ரெண்டும் தான் வர
ஏன் இப்போ சினிமா ஆக்டர்கிட்ட நம்ம சேல்ஸ் பண்ணோம்னா அதிகமான தொகை கிடைக்குங்கிற ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அப்போ டார்கெட் செய்ய வேண்டியது சினிமா ஆர்டிஸ்டையா இல்லை டிஸ்ட்ரிபியூட்டராங்கிறதா?
பணக்காரர்களை, சினிமா ஆர்டிஸ்ட் மட்டும் கிடையாது, பணக்கார விட்டு
இல்லை, நான் கேட்குறது காவல்துறை வந்து கைது செய்யறது சினிமா ஆர்டிஸ்டையா இல்லை டிஸ்ட்ரிபியூட்டராங்கிறத ஒரு
இல்லை. இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு இது புதிய வழக்காக இருக்குது.
ம்.
செலிபிரிட்டிஸ் எல்லாம் மாட்டிருக்காங்க. இப்போ காவல்துறை எல்லா தரப்பும் விசாரணையும் பண்ணுவாங்க.
இது ஒன்லி சினிமா மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி வச்சிருக்காங்களா?
ம்.
பெரும்பெரும் அரசியல்வாதிகள், அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கா?
ம். ம்.
பல்வேறு கோணங்களில் விசாரணை போகும்.
ம்.
ஏன்னா செலிபிரிட்டி மட்டும் இதை வாங்க மாட்டா, சினிமா செலிபிரிட்டி மட்டும் இதை வாங்க முடியாது. பெரும் பெரும் பணக்கார வீட்டு ஆட்கள், பணக்கார வீட்டு பிள்ளைங்க, அரசியல்வாதிகள், வேறு யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குது, யார் யாரெல்லாம் இதை பயன்படுத்துகிறாங்க.
ம். ம்.
இப்போ ஹிந்தி பாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ட்ரக்ஸ் கலாச்சாரம் நிறையா இருக்குது. நம்ம அடிக்கடி செய்திகளில் பார்ப்போம்,
ம். அது ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே இருக்கு.
இருக்கு இருக்கு தொடர்ந்து பண்ணிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு மாறிடுச்சு.
ம்.
இப்போ இப்போ தமிழ் தெலுங்குல ஆந்திராவில் மங்கிலின்னு ஒரு சிங்கர், இந்த தமிழ்நாட்டில் அந்த தக்லைஃப் படத்தில் அந்த ஜிங்குஜா பாடின பாட்டை வந்து தெலுங்குல பாடினவங்க, அவங்களுடைய பர்த்டே பார்ட்டியை கொண்டாடுறாங்க சமீபத்தில் ஒரு பண்ணை வீட்டில்.
ம். ஆமா. ம். ம்.
அப்போ போலீஸ் தரப்பில் போய் பார்க்குறாங்க, அவங்க வாக்குவாதமாகுது. அங்கே சில பேரை கைது பண்ணுறாங்க, அங்கே சில ட்ரக்ஸை கைப்பற்றுறாங்க.
ம்.
அப்போ நம்ம வந்து பார்டர் வரைக்கும் வந்துட்டு இருந்துச்சு இந்த பிரச்சனை.
ம்.
இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே இது வந்திருக்கு.
ம்.
இது ஒரு நீண்ட பட்டியல் இருக்குங்கிறாங்க. இது வந்து விசாரணை வந்து பல தரப்பில் போகுது, பல இடங்களில் விசாரணை நடந்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ அவரை வந்து மீண்டும் போலீஸ் தரப்புல வந்து காவல் எடுக்கிறதுக்கு கேட்குறாங்க.
ம்.
ஸ்ரீகாந்தை போலீஸ் தரப்பு காவல் எடுக்க கேட்டிருக்காங்க.
ம்.
அது கோர்ட் இன்னைக்கு ஈவினிங்குள்ளே சொல்லும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவரே ஒரு பதற்றத்தில் இருக்காரு, நிறைய உண்மைகளை வந்து உளறிட்டு இருக்காரு. ஸோ இப்போ சினிமா வட்டாரங்களுக்கு இது எந்த மாதிரி ஆபத்தை கொண்டு போய் சேர்க்கும் இந்த மாதிரி கலாச்சாரங்கள்?
இது பெரிய ஆபத்து. உடல்நிலை பாதிப்பு, மனநிலை பாதிப்பு, பொருளாதார பாதிப்பு.
ம். ம்.
அவங்கள சினிமா நடிகர்களுக்கு மெயினாக வந்து மெயினாக வந்து உடல் அமைப்பு தான்.
ம்.
அது முற்றிலுமாக இதை சிதைக்கக்கூடிய வேலை செய்யுது.
ம்.
மன நேரடியாக மூளையை பாதிக்கக்கூடிய விஷயங்கள்.
ம்.
இது வந்து வெளியில் எடுத்துக்கிறவங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் அவர் வந்து அந்த மாதிரி ஒரு ட்ரக் அடிக்டாகவே கண்டுபிடிக்க முடியும்.
ம். ம்.
இப்போ தண்ணி அடிச்சுட்டு வந்தாருன்னா அவரை ஒரே நாளில் கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
இந்த மாதிரி ஸ்மெல் இல்லாமல் போட்டு வர்ற ஆளால் நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ம். ம்.
சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கிறாங்க, ஒரு நடிகரை ஒரு பேட்டி எடுக்கிறதுக்கு ஒரு பத்திரிகையாளர்.
ம்.
பார்த்தா அவரால் வந்து அவர் அண்ணா அப்நார்மலாகவே இருந்திருக்கிறார்.
ஆ.
அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அவர் வேறு ஏதாவது ட்ரக்கு யூஸ் பண்ணியிருக்காரா, தண்ணி அடிச்சிருக்கிறாரா அப்படின்னு தெரிஞ்ச மாதிரி.
ம்.
இதெல்லாம் என்னென்னா இது சமீப கால இது வந்து நிறைய நடக்குது இப்போ அப்படிங்கிறாங்க. சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே இப்போ இருக்கக்கூடிய இளம் நடிகர்கள் மத்தியில் இந்த மாதிரியான ஒரு போதை கலாச்சாரம் வருது, அது ஆபத்தான விஷயமா பார்க்குறாங்க.
ம். ஆ. ம்.
முந்தையெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட்னா ஏதாவது சினிமா கம்பெனியில் கூடுவாங்க, சீட்டு விளாடுவாங்க, இல்லாட்டி ஏதாவது ஆல்கஹால் எடுப்பாங்க, இல்லாட்டி ஏதாவது டூர் போவாங்க, அதாவது அந்த மாதிரி நடக்கும்.
ம். ம். ம்.
காலையில் வருவாங்க, சாயங்காலம். இது வந்து நான் ஸ்டாப்பாக ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு இடத்துல மொத்தமாக கூடி இந்த வேலையை செய்யக்கூடிய கலாச்சாரம் புதுசாக சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆபத்தான விஷயமா இருக்குது.
ம். ஆ. ம். சரி, இப்போ சினிமா துறை வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கடந்த சில ஆண்டுகளாகவே நடக்குது. சினிமாவில் இருக்கக்கூடிய சங்கங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தவற விடுறாங்கிறது தோணுதா?
இது பெர்சனல் விஷயங்களில் நீங்கள் எப்படி போய்
இல்லை, இப்போ நமக்கு அது அது ஒட்டுமொத்த சினிமாவுக்கும் தானே அந்த அசிங்கம்.
ரைட்டு, ஒருத்தர் தனியாக டெய்லி ஒருத்தர் வீட்டில் போய் பார்க்க முடியுமா?
இல்லை, அதுக்கு ஏதாவது கட்டுப்பாடுகள் விதிக்கலாங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா அந்த அந்த கட்டத்தில்?
அது ஒன்று ஒன்று வேணால் போடலாம்.
ம்.
படப்பிடிப்பு தளங்களில் யாரும் இந்த மாதிரியான
ம்.
போதை வஸ்துக்களை பயன்படுத்தி நடிக்கவோ டைரக்ட் பண்ண போடலாம் போடலாம் போடலாம்.
இல்லை, அந்த மாதிரி ஏதாவது கட்டுப்பாடு போட்டால் ஓரளவு குறைக்கலாம்ல. ம்.
அதான் இந்த வாடகை தேர்தல் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ம்.
இவங்க வாட்டுக்கு வந்து போட்டு உட்காந்துக்கிறாங்க. ரெண்டு நாள்லாம் கூட தூங்க மாட்டேங்கிறாங்களாம்.
ஆ.
ரெண்டு நாள் கூட தூங்குறது, ரெண்டு நாள் சாப்பிட்றது இல்லை.
ம்.
ஃபுல்லாக அந்த லிக்விட் கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி குடிச்சிட்டே இருப்பானுங்களாம்.
ம்.
ரெண்டு நாள் கழிச்சு போய் தூங்குனானுங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு தான் எந்திரிப்பானுங்களாம்.
அந்த அளவுக்கு பவர்ஃபுல்.
அந்த அளவுக்கு பவர்ஃபுல்.
ம்.
இந்த காலத்துலலாம் அந்த மாதிரி சரக்கடிக்கிற பார்ட்டிங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்கும். அது நிறைய நடந்திருக்கு சினிமாவில். ஒரு நடிகர் இருந்தார், அவர் பாவம் இறந்து போயிட்டார், அவர் பேர் சொல்ல வேணாம். அவருக்கு இந்த மாதிரி பழக்கம் இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி சிந்தட்டிக் கிடையாது, அப்போ ஆல்கஹால் பழக்கம் இருந்துச்சு. அவர் ஷூட்டிங் போனார்னா நைட்டு ஃபுல்லாக போ காலெலாம் எந்திரிப்பார், ஒரு மணி ரெண்டு மணிக்கு. ஒரு புதிய இயக்குனர், ஒரு உதவி இயக்குனர் அவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஷூட்டிங் போயிட்டாங்க, பொள்ளாச்சிக்கு போயிட்டாங்க. அன்றைக்கி அன்றைக்கி அந்த ஹீரோ வந்து பெரிய ஹீரோ. அவருக்கு அவர் டேரக்டருடைய முதல் படம், தயாரிப்பாளருக்கு முதல் படம், ஓல் யூனிட் போயிருச்சு. ஷூட்டிங் பூஜையெல்லாம் போட்டு காலையில் முதல் நாள் முதல் காட்சி எடுப்பதற்காக கேமரா ஆன் பண்ணி உட்காந்துருக்கிறார். நடிகர் வரல. ரூம் போயிட்டு தட்டி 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 பார்க்குறாங்க, வரல. மூணு மணி நாலு மணி ஆயிடுச்சு. எப்போ காலை ஆறு மணிக்கு வச்ச சாட்டு. ப்ரொடியூசர் பார்த்து முதல் நாளே பெரிய சகுனமாக இருக்குது, அது இவனை வச்சு நம்ம படம் பண்ண முடியாது அப்படின்னு பேக்கப் பண்ணிட்டு ஊருக்கு வந்துட்டார். படம் இன்னைக்கு வரைக்கும் அந்த டேரக்டர் டேரக்டரே ஆகலை. இன்னைக்கு வரைக்கும் அந்த உதவி இயக்குனர் வந்து டேரக்டராகவே ஆகலை. இப்படி அட்ராசிட்டிஸ் நடக்கும் சினிமாவில். அப்போ கண்டிச்சு என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க ரெட் கார்டு போடுவாங்க, கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இந்த மாதிரி இதனை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? சினிமா தரப்பில் வந்து படப்பிடிப்பு தளங்களில் நீங்கள் தவறாக நடந்துக்கிட்டீங்கன்னா எப்படி எடுப்பாங்க?
srikanth மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா?
அவர் ஏதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த மாதிரி தவறு நடந்தாருன்னா கேட்கலாம். தனிப்பட்ட முறையில் நடந்ததுக்கு சினிமா சங்கங்கள் என்ன செய்யும்? தயாரிப்பாளர் சங்கமோ நடிகர் சங்கமோ என்ன செய்யும்? அது வேணால் கட்டுப்பாடு விதிக்கலாம். நீங்கள் த படப்பிடிப்பு தளங்களில் போதை பொருட்களை பயன்படுத்தக்கூடாது கண்டிப்பாக. இப்போ ஷூட்டிங் முடிஞ்சாலும் சரி, ஷூட்டிங் முன்னாடியும் சரி பயன்படுத்தக்கூடாது. அதை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணுங்கிற விஷயம் வேணால் பண்ணலாமே தவிர வேற எதுவும் தனி மனிதனாக திருந்தாவிட்டால் இதை ஒன்றும் செய்ய முடியாது.
சார், இப்போ நிறைய பிரபலங்களுக்கு வந்து இதில் தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இவர் கூட இன்னொரு நடிகர் கிருஷ்ணாவை வந்து தேடி போலீஸ் வெளிமாநிலத்துக்குலாம் போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அவர் பிடிப்பட்டா இன்னும் எத்தனை நடிகர்கள் சிக்குவார்கள்?
இல்லை, அந்த கும்பல்லாம் பெரிய கும்பல், ஒரு பெரிய கேங்கே இருந்தாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில். பட் அவங்கெல்லாம் வந்து இதில் இன்வால்வ்டா இல்லை தனியாக பண்ணுறாங்களாங்கிறதெல்லாம் அவரை பிடித்து விசாரணை பண்ணப்போ தான் தெரியும்.
இல்லை, வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு
இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது.
ஏன் ஏன் அப்படின்னா கடந்த சில ஆண்டுகளாகவே அந்த பாடகி சுசித்ரா உடைய நிறைய அந்த இந்து சம்பந்தமான நிறைய வீடியோ
சுசித்ரா அவர்கள் சொன்னதுல இதை கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப பல விஷயங்கள் வெளியே வரும்னு நினைக்கிறேன். விசாரணையில் பல விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா அவங்க நிறைய பதிவு போட்டிருக்காங்க. மூத்த நடிகர்கள், பழம்பெரும் முன் நடிகர்கள்லாம் அதில் இருக்காங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க சம்பளம் அதிகமான இருக்கக்கூடிய நடிகர்களை பற்றிலாம் அவங்க பேசியிருக்காங்க. ஸோ அது ஏதாவது
விசாரணை போகும், விசாரணை போகும், இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இவர்கள் ஒரு புதிய கலாச்சாரத்தை தமிழ் சினிமாவில் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல பத்திரிகையாளர்களோட இன்னைக்கு இருக்க நடிகர்கள் வந்து நம்ம இணக்கமாக இருந்தாங்க. பர்சனல் விஷயங்கள் வரைக்கும் பேசக்கூடிய அளவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பத்திரிகையாளரை விட்டு ரொம்ப தூரத்துக்கு போயிட்டாங்க. அவங்க தனியாக ஒரு குழுவாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வெளியே தெரியாம தான் இவ்வளோ நாள் வச்சிருக்கிறாங்க. இப்போ அதுல இருந்தே ஒரு பூகம் வெடிக்கிறப்ப கண்டிப்பாக நீங்க கேட்கக்கூடிய ஆள் யாருன்னு எனக்கு தெரியும், பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும். அவர்களை நோக்கி போகும். அவர்கள் மீது ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகளும்
ஏன்னா நான் சுசித்ரா சொல்றது உண்மையாங்கிற
இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க சொன்ன காலகட்டங்களில் வர குற்றச்சாட்டுகள்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள குற்றச்சாட்டுகள்.
ம். ம்.
அந்த குற்றச்சாட்டுகள் நம்ம அப்பயே நாம் கூட நம்ம நேரங்களில் பேசியிருந்தோம். அதெல்லாம் அப்போ நடந்து முடிஞ்சு போன கதை, இப்பயே அவங்க பேசுகிறாங்கன்னு.
ம். ம். ம்.
இப்போ srikanth இப்போ பேசுகிறத பார்க்குறப்ப ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப அந்த கலாச்சாரம் இப்பயும் தொடருதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது.
ம். ம்.
கிருஷ்ணாவை பிடித்து விசாரித்த பிறகு பல உண்மைகள் தரும், பலரும் மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம். அப்போ கிருஷ்ணா மாட்டினா நிறையா வெளியே வரும்.
ஆமாம், கிருஷ்ணா இப்போ கேரளாவில் ஒரு படத்தினுடைய படப்பிடிப்புக்காக இருக்கிறாரு. அநேகமாக ஒரு சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க, இல்லாட்டி போய் போலீஸ் அழைச்சிட்டு வர போகிறாங்களான்னு தெரியல.
ம். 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 சரி, இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.